அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு entrepreneurship with Kavitha Balaraman YouTube சேனலில் நீங்கள் பார்க்க போகிற விஷயம் அல்லது தெரிஞ்சுக்க போகிற விஷயம் ஆயா vada சுட்ட கதை தான். என்னது? ஆயா vada சுட்ட கதை. நீங்கள் சிரிக்கலாம், ஆனால் இந்த ஆயா vada சுட்ட கதை தான் என்னுடைய entrepreneurship ட்ரைனிங் எக்ஸ்பீரியன்ஸில் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பெண்மணிகளை தொழில் முனைவோட மாற்றிருக்கு. எப்படின்னு கேட்குறீங்களா? நீங்கள் கதையை கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். ஆயா vada சுட்ட கதையிலிருந்து ஆயா சுட்ட vada தான் நம்மளுடைய business கான்செப்டுடைய கதை கரு. அவங்க தான் ஹீரோவே ஹீரோயின். உங்களுக்கு vada சுட தெரியுமா அப்படின்னு கேட்டால் வீட்டில் இருக்க எல்லா லேடிஸும் vada சுட தெரியுமே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அந்த வடையை என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டால் நாங்கள் சாப்பிடுவோம், பக்கத்து வீட்டில் கொடுப்போம், சுட்ட vada மீந்து போச்சுன்னா sambar vada, rasa vada, தயிர் vada பண்ணி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை அப்படியே ஓரமாக வச்சுப்போம். இப்போ அவங்கக்கிட்ட கேட்குறா, sambar vada தயிர் vada எதுவுமே பண்ணாமல் vada 4 மணி நேரம் கழிச்சு நம்ம கொடுத்தா அந்த வீட்டில் இருக்கவங்க சாப்பிடுவாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு பதில் சொல்லுவாங்க. அப்போது முதல் கேள்வி, ஏன் வந்து அந்த vada விற்கலை? முதல்ல சூடாக இருக்கும்போது vada விற்றுச்சு, அது வேல்யூ ஆட் பண்ணுறாங்க. ரசம் தயிர் சாம்பார்னு பண்ணும்போது vada விற்குது, அதுவே ஆறி போனால் அந்த vada விற்கலை. இது வந்து vada கதையிலேருந்து எடுக்கிற ஃபர்ஸ்ட் கான்செப்ட். ரெண்டாவது, உங்களுக்கு vada சுட தெரியுது, சுட்ட வடையை வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் விற்கிறீங்க, டிசைன் டிசைனாக பண்ணி விற்கிறீங்க. அப்போது பெண்களுக்கு விற்பனை பண்ண தெரியுமா, வியாபாரம் பண்ண தெரியுமானா பண்ண தெரியும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் vada. வீட்டில் vada சுடுறீங்க, சுட்ட வடையை வீட்டுக்குள்ளே விற்றுட்டீங்க அப்படின்னா இதே மாதிரி தான் நீங்கள் ஏதோ ஒரு ப்ராடக்ட் பண்ணுறீங்க, நீங்கள் ஏதோ ஒரு தொழிலில் ஈடுபடுறீங்க, எதுவாக இருந்தாலும் அந்த vada, அந்த பர்டிகுலர் ப்ராடக்ட் என்ன ஆகிடும், வெளியில் உங்களால் விற்பனை பண்ண முடியும். இது இந்த வடையில் எடுத்துக்கிற ரெண்டாவது கான்செப்ட். மூன்றாவது மிக முக்கிய கான்செப்ட், இந்த vada இருக்குல்ல, இந்த வடையை பேஸாக வச்சு நிறைய பாட்டிமாங்க, நிறைய வயதானவர்கள், முதியவர்கள் சொந்த காலில் நிற்கணும்னு சொல்லிட்டு vada மட்டும் செஞ்சு விற்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அன்றைக்கு தேவையான பொருளை வாங்குவாங்க, உற்பத்தியை செய்வாங்க, விற்பனை பண்ணுவாங்க, வந்துடுவாங்க. அதில் வர லாபத்தை அவங்களுடைய அன்றாட ஜீவனத்தை பார்ப்பாங்க. இதே vada ஒரு டீ கடைக்கு போகுது அப்படின்னு சொன்னால், டீ வாங்க வரவங்க எல்லாருமே கூட vada சாப்பிட்றாங்க. ஒரு vada இல்லை, 4-5 வகை வெரைட்டி ஆஃப் வடையோட அந்த டீ கடையில் டீ சாப்பிட்றாங்க. வடையும் business ஆகும். இதே vada தான் ஒரு ஹோட்டலுக்கு போச்சு அப்படின்னா டிஃபன் ஐட்டங்களோட அந்த vada வந்து நீங்கள் என்ன ஆர்டர் பண்ணாலும், dosa, idli, pongal, poori ஆர்டர் பண்ணாலும் அதோட ஒரு ஆடட் ப்ராடக்டாக அந்த vada வந்துட்டு அந்த vada விற்குது. கவனிங்க, vada தான் மூலதனம். அதை ஒரு ஆயாமாவும் business பண்ணுறாங்க, அது ஒரு டீ கடைக்கும் போய் business ஆகுது, அது ஒரு ஹோட்டல்லையும் போய் business ஆகுது. அப்போ vada கதையில் இது மூணாவது கான்செப்ட். ஸோ புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த vada கதையிலேருந்து 3 முக்கியமான கான்செப்டை கையில் எடுத்துட்டு போகிறீங்க. முதல் கான்செப்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், எந்த ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும் நீங்கள் தொடங்கக்கூடிய தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய ப்ராடக்டாக இருந்தாலும் அது மிகச்சிறந்த வேல்யூ ஆடட் ப்ராடக்டாக இருக்குதுன்னா அந்த பொருள் விற்றுரும். சரிங்களா? எப்படி வந்து ஒரு vada, rasa vada, sambar vada, தயிர் வடையாக வேல்யூ ஆடட் ஆகும்போது மீந்தே போனாலும் அந்த ப்ராடக்ட் விற்றுடுதோ, அதே மாதிரி உங்களுடைய ப்ராடக்ட்டு வேல்யூ ஆடடாக இருக்கும்போது அந்த ப்ராடக்ட் விற்றுரும். சரிங்களா? ரெண்டாவது, வீட்டில் உங்களால் சுட்ட வடையை விற்க முடியுதா? கணவர்லேருந்து பிள்ளைங்கள்லேருந்து பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் உங்களால் உங்கள் ப்ராடக்டை விற்க முடியுதுல்ல, கொடுத்து விற்க முடியுதுல்ல? அப்போ நம்மளால் 4 பேருக்கு வீட்டுக்குள்ளே விற்க முடியுதுன்னா நம்மளால் வெளியில் இருக்க 4 பேருக்கு விற்க முடியும். இந்த கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு வரணும். இந்த vada கடையிலேருந்து உங்களுக்கு என்ன தெரியணும்? இந்த vada கதையிலேருந்து உங்களுக்கு என்ன தெரியணும்? நம்மளால் ப்ராடக்ட் மார்க்கெட்டிங் செய்ய முடியும், நம்மளால் பொருட்களை விற்க முடியும். வீட்டில் விற்க தெரிஞ்ச நமக்கு வெளியிலையும் விற்க தெரியும் அப்படிங்கிறத நீங்கள் நம்பணும். மூன்றாவது ரொம்ப முக்கியமான கான்செப்டு, நம்ம தொழில் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டோம். ஆனால் அந்த தொழிலை ஆயா சுட்டு விற்கிற vada மாதிரி செய்ய போகிறோமா, டீ கடையில் வந்து டீக்கு வேல்யூ ஆடடாக vada போய் விற்கிற மாதிரி செய்ய போகிறோமா, இல்லை ஒரு ஹோட்டலில் நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபுட்டுக்கு vada ஆட் ஆகுது அந்த மாதிரி செய்ய போகிறோமா? அப்படின்னா business உம் இந்த மாதிரி 3 வகை தான். ஒன்று, நம்ம ஒரே ஆளாக செய்யறது, அதுதான் ஆயா vada சுடுறது. ஒரே ஆள் தான் தொழில் ஆரம்பிச்சதுலேருந்து தொழில் முடிகிற வரைக்கும் நம்மளோட ஆயுசு ஃபுல்லாக ஒரே ஆளாக செய்யறது ஒரு வகை தொழில். இன்னொன்று, நாம் சிங்கிள் பர்சனாக இல்லாமல் மினிமம் 2 பேர், 3 பேர், 4 பேர், இல்லை குறைஞ்சது ஒரு 10 பேருக்காச்சும் வேலை கொடுத்து தொழிலை வளர்க்குறது. டீ கடையில் டீயோட மற்ற ஐட்டம் ப்ளஸ் vada தான் மெயின் பேஸாக இருக்குல்ல, 10 வகையான vada கூட நீ போடுறாங்க இல்லையா, 10 பேருக்காச்சும் வேலை தர மாதிரியான ஒரு தொழில். மூன்றாவது எப்படி, ஒரு ஹோட்டல், அந்த ஹோட்டலில் இருக்கக்கூடிய எல்லா ப்ராடக்ட்ஸும் vada ஆட் ஆகுற மாதிரி. அப்போ ஹோட்டல்ன்றது குறைந்தது 50 பேர் 100 பேர் அப்படி வேலை செய்யக்கூடிய ஒரு இடம். அப்போ உங்கள் பிஸ்னஸுமே பெரிய அளவில் நடக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அப்போ உங்கள் ப்ராடக்ட், அதான் உங்கள் vada இல்லையா, அது எவ்வளோ தூரம் பெரிய அளவில் வரப்போகுதுன்றதை தீர்மானித்து செய்யணும். ஸோ இந்த vada தான் கான்செப்ட்டு. இந்த வடையை கெட்டியமாக நீங்கள் பிடிச்சிக்கிட்டிங்கன்னா மிகச்சிறந்த வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்டுக்கு எப்பயுமே மார்க்கெட் உண்டு. நம்மளால் வீட்டில் ப்ராடக்ட் விற்கிற மாதிரியே வெளியில் நம்மளோட ப்ராடக்ட்ஸை விற்க முடியும். அப்புறம் நாம் எப்படிப்பட்ட தொழில் முனைவராக வரப்போகிறோம்? இண்டிவிஜுவலாக 4-5 பேருக்கு வேலை கொடுக்க போகிறோமா, இல்லை அதை விட பெரிய அளவில் தொழில் செய்ய போகிறோமா அப்படிங்கிறதெல்லாம் தீர்மானித்து நம்மளோட தொழிலை தொடங்கணும். வாழ்த்துக்கள். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.